Sathyajothi films பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் வெற்றி நடை போடுகிறது உலகமெங்கும். பொங்கலோ பொங்கல், தி சென்னை சில்க்ஸின் happy Pongal. Let the celebrations begin.
இது மறுநாள் அன்னைக்கு நைட்டு மழை பெஞ்சு மறுநாள் தான்.
நைட்லதான் என்னமோ நடந்திருக்கு. ஒரே வீட்டில் ரெண்டு உசுறு, காவு வாங்கிய துண்டு கம்பி, வயக்காட்டில் நடந்த திகில் சம்பவம். தென்காசி மாவட்டம் புளியங்குடி அருகே உள்ளது வெள்ளானை கோட்டை. இந்த பகுதியைச் சேர்ந்தவர் சண்முகவேல். இவருக்கு 75 வயதாகிறது. இவரது சகோதரர் குருசாமி. இவருக்கு 68 வயதாகிறது. இவர்கள் இருவருக்கும் சுமார் 2 ஏக்கர் அளவில் சொந்தமாக விவசாய நிலம் உள்ளது. இந்த நிலங்களை சுற்றிலும் ஏராளமான ஏக்கர் பரப்பளவில் விவசாய பணிகள் தற்போது நடைபெற்று வருகிறது. கம்மாக்கிணறு வயக்காடு பகுதியில் இவர்கள் இருவரும் விவசாய பணிகளை தீவிரமாக மேற்கொண்டு வந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த 5ஆம் தேதியன்று சண்முகவேல் தனது வயலுக்கு சென்று சுற்றி பார்த்திருக்கிறார். அப்போது அங்கு அறுந்து கிடந்த மின் வயரை கவனிக்காமல் மிதித்திருக்கிறார். இதனால் மின்சாரம் தாக்கிய சண்முகவேல் சம்பவ இடத்திலேயே துடி துடித்து இறந்துள்ளார். இதற்கிடையில் வயலுக்கு சென்ற சண்முகவேல் வீட்டுக்கு வராததை அறிந்த அவரது உறவினர்கள் குருசாமியிடம் கேட்டுள்ளனர். இதனை அடுத்து மறுநாள் 6ஆம் தேதியன்று மதியம் வயல் பகுதிக்கு சென்ற குருசாமி அங்கே சண்முகவேலை தேடியிருக்கிறார். அப்போது அங்கே அவர் குப்புற கிடந்ததைக் கண்டு பதறியவர் ஓடிச் சென்று அவரை தட்டி எழுப்ப முயற்சித்துள்ளார். உடனே அவர் மீதும் பக்கத்தில் கிடந்த மின்வயர் பட்டதால் மின்சாரம் தாக்கி அவரும் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக பலியாகியிருக்கிறார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் பக்கத்து வயல்காரரான குமார் தன் வயலுக்கு சென்றபோது அங்கே அடுத்தடுத்து மின்சாரம் தாக்கப்பட்டு சண்முகவேல் மற்றும் குருசாமி இருவரும் உயிரிழந்ததை பார்த்து அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர். அதன் பின்னர் இருவரின் உறவினர்களிடமும் இது குறித்து தகவல் கொடுத்துள்ளனர். இந்த செய்தியை கேட்ட அவர்களின் உறவினர்கள் பதற்றத்தோடு வயல்காட்டுக்கு சென்றுள்ளனர். அங்கு சென்று பார்த்தபோது சகோதரர்களான இருவரும் ஒரே இடத்தில் மின்சாரம் தாக்கி உயிரிழந்திருப்பதைக் கண்டு அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர். இதனை அடுத்து இது குறித்து புளியங்குடி காவல் நிலையத்திற்கு தொடர்பு கொண்டு தகவல் கொடுத்துள்ளனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த புளியங்குடி இன்ஸ்பெக்டர் பாலகிருஷ்ணன், SI Sanjay Gandhi உள்ளிட்ட போலீசார் அழுகிய நிலையில் கிடந்த இருவரின் உடலையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக நெல்லை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதன் பின்னர் இந்த இரு சகோதரர்களின் மரணம் குறித்தும் புளியங்குடி போலீசார் விசாரணை நடத்தியுள்ளனர். விசாரணையில் விவசாயிகள் இருவரும் மின்சாரம் தாக்கப்பட்டு இறந்திருப்பது தெரிய வந்திருக்கிறது. இது ஒருபுறம் இருக்க, இந்த சம்பவத்தால் அதிர்ச்சியில் உறைந்த கிராம மக்கள் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த சகோதரர்கள் இருவரின் சாவுக்கும் இந்த பகுதியைச் சேர்ந்த மின்வாரிய ஊழியர்களின் அலட்சியம்தான் காரணம் என குற்றம் சாட்டியுள்ளனர். இது குறித்து இறந்த சண்முகவேல் மற்றும் குருசாமியின் உறவினர்கள் கூறும்போது, வயல்வெளி பகுதியில் செல்லும் மின்கம்பிகள் அறுந்து விழுந்தால் மறுநொடியே அது தொடர்பான டிரான்ஸ்பார்மரின் இணைப்பும் தானாகவே துண்டிக்கப்படும் எனவும், ஆனால் இந்த மின்கம்பிகள் அறுந்து விழுந்த பிறகும் தொடர்ந்து மின்சாரம் இருந்துள்ளது எனவும் கூறுகின்றனர். அது மட்டுமல்லாமல் இவ்வாறு அறுந்து வயலில் விழுந்த மின்சார கம்பியில் அதிகப்படியான மின்சாரம் பாய்ந்திருப்பது மின்வாரிய ஊழியர்களின் தவறு எனவும் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் அங்கு பெரும் பதற்றம் நிலவியிருக்கிறது. இந்த மின்சார விபத்தினால் பலியான சண்முகவேலுக்கு மனைவி மற்றும் 2 மகள்கள் இருக்கிறார்கள். குருசாமிக்கு மனைவி மற்றும் 3 பெண்கள் இருக்கின்றனர். இதற்கிடையில் இது குறித்து தகவல் அறிந்த மின்வாரிய ஊழியர்கள் மின்சார விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தாரிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். அதன் பிறகு இதனால் பலியான இருவரின் குடும்பங்களுக்கும் தலா 3 லட்சம் என 6 லட்சம் இழப்பீடு கொடுத்துள்ளனர். வயல்காட்டுக்கு சென்ற விவசாயிகள் இருவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த சம்பவம் தென்காசி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.